இங்கே பாருங்க, இது வந்து சிகப்பு கொய்யாப்பழம்.
ம்.
அங்கே இருக்கிறது நார்மல் கொய்யாப்பழம். அங்கே அந்த சித்தப்பா ஏறிக்கிட்டு இங்கே பிச்சு தரங்க வாங்கடா வாங்கடான்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க.
உங்கள் சித்தப்பாவா?
ஆ, சித்தப்பா பெரியப்பாவா? சித்தப்பா தான்.
சித்தப்பா தான்.
ம்.
நம்ம ஏன்னா போய் கூப்பிட்டா தானே தெரியும் மரம்.
எல்லாம் பாருங்க கீழெல்லாம் விழுந்துச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்தோமா செக் பண்ணணும். இப்பயும் அங்கே மட்டும் பறிச்சுட்டு போயிருப்போம். ஜோதி சொன்னான்ட்டு வந்தேன். ஓகே, அந்த மரத்துலையும் போய் கொஞ்சம் பிச்சுட்டு ஊருக்கு கிளம்பலாம். பயங்கரமாக இனிப்பாக இருக்குது.
கத்தியே இல்லாத கையிலேயே விட்டாச்சு அந்த அவசரம்.
பழம்லாம் அதனால வேற லெவல் தான் டேஸ்ட் பாரு.
ஆல்ரெடி சாப்பிட்டு தாங்களே.
எனக்கு பழமாக இருக்கிறது பிடிக்கும். நிறைய கீழெலாம் வந்துச்சு. அடுத்த டைம் வரக்குள்ள
அதுதான் நிறைய புரோட்டீன் சத்து இருக்கும் பழம்.
ஆ நிறைய பிஞ்சிருக்குது.
ம்.
அடுத்த டைம் வரக்குள்ள எல்லாம் பெருசாயிரும். அப்போ வந்து பறிச்சுக்கலாம். பாய்.
லாவே, அது மேலே ஹைட்டில் ஒரு பழம் இருக்குது, அதை விற்கிறியா?
ம். ஆ
என்ன கால் வலிக்குதுன்னா?
இங்கே பாரு அழகா இருக்குதா?
ம்
இங்கே பாரு என்னோட குட்டி.
ம் அதே ஏறிக்கிச்சு.
அதெல்லாம் எட்டாவது உழுந்து போயிடுவேன்.
அந்த உயரமான மரத்தை பழத்தை பிக்கிறியா?
அழுத்தமாக இருந்தால் வேலை எங்க இங்கே வந்ததும் தெரியலையே.
அதான் அங்க இருக்குது குருவி கூடு இருக்கு, தின்னு இருக்குமா?
ம்
நான் ஹைட்டில் ஏறணும்.
வெட்டிக்கிளி பேர் சாப்பிட்டுட்டு இருக்குது.
வெட்டிலி சாப்பிட்டுது.
வெட்டிக்கிளி கொய்யாப்பழம் சாப்பிடுமா?
ம் தங்க ஆட்டாத்தங்க மரத்தை.
ஐயா குடி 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 கூட உடஞ்சு போச்சு பாரு.
போய் பார்த்து.
ஐயோ
குடி கூட உடஞ்சு போச்சு பாரு.
உன்னோட ஹைட்ல ஏறிக்கிட்டம்மா.
பாரு, குடி கூட உடஞ்சிடுச்சு.
ம் எங்க அது அந்தாண்டுக்குது?
ஆமாடா,
சரி விட்டுரு, வேணாம்ல.
ம்
ஆ
நாவே இறங்க முடியாது.
ஐ
ஏறிடுச்சு பாரு எப்படி.
இதெல்லாம் எடுக்காத பர்சா.
யா
இதெல்லாம் எடுக்காத. இரு பிச்சுட்டு கீழே வந்துடுறேன். அடா
குரங்கை விட மோசமாக மாறும் லாவண்யா.
பயமா
கழுத்து மாட்டிக்கிச்சு உள்ள.
இறங்கி பாருங்க.
உன் ஆசையை நிறைவேற்றுற, அதுக்கே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறப்போ.
கால் நீட்டி போட்டு உட்காந்து
பறிச்சிட்டியா?
இந்தாண்டு வா, நான் பிக்கிறத மாதிரி தேட அந்தாண்டு போய்
இந்த கை ஒட்டுறாத.
உன்னை எடுப்பேன்.
என்னை வேணாம். ஏய்
பக்கமா எந்த கலருக்கு தான் அது வா- ஆ.
ஓ அதுவா, பாடுறா பக்கமாக போயிட்டா, உடச்சே விட்டா.
ஆ நீ கேட்டல.
ம்
அதுக்கு மரத்தே ஒத்துக்கு.
ஐயம்மா
ம் வா, எப்படி வரணும்னு பார்க்குறேன்.
இன்னும் எல்லாம் போய் பிச்சுக்கிட்டு தான் வருவேன். இப்போ லேட் ஆகும்.
அம்மா பாரு கீழே ஒன்று பழமா இருக்கு.
யார் அது? டே பொக்க புள்ளு
இவரு இதை விட்டு தாண்ட மாட்டார், இதுக்கு மேலே பயம்.
அம்மா சாட்டாதீங்க.
நாட்டில்
நான் காட்டினேன்.
பொக்க பயமாகுது.
அம்முங்கிற தேவதை குட்டி.
மெந்தா உனக்கு பாரு பழம்.
கூட.
கீழே இது போட்டு போறோம். இந்த பழம் நல்லா இருக்கும், புழு இல்லாம.
பிக்காத்தாங்க செடியோட புடி.
இப்பதான் பழுத்துருக்கு.
என்னது?